அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. rithanya தற்கொலை வழக்கு வெளியில் சொல்ல முடியாத கொடுமை, F I ஆரில் அதிர்ச்சி தகவல். அவிநாசியில் திருமணமாகி எழுபத்தெட்டு நாட்களான புது மணப்பெண் rithanya தற்கொலை செய்து கொண்ட நிலையில் தற்பொழுது அவரின் முதல் தகவல் அறிக்கை வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள கைகாட்டி புதூரில் வசித்து வரும் தொழிலதிபர் அண்ணாதுரையின் மகள் rithanya வர்க்கம் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவர் கிருஷ்ணனின் பேரன் கவின்குமாருக்கும் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டு கோடி மதிப்பீட்டில் பிரம்மாண்ட திருமணம் நடந்தது. அப்போது திருமணத்தின் போது அவருக்கு முந்நூறு சவர நகை மற்றும் எழுபது லட்சம் மதிப்புள்ள வால்வோ கார் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டது. மேலும் திருமணத்தின் போது ஐநூறு சவர நகை போடுவதாக ரிதன்யாவின் பெற்றோர் உறுதி அளித்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பழங்கரையில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்த ரிதன்யாவிற்கு அவரது மாமியார் மற்றும் கணவர் கவின்குமார் ஆகியோர் வரதட்சணை கேட்டு மனதளவிலும் உடல் ரீதியாகவும் கொடுமைப்படுத்தி உள்ளனர். இதனை அடுத்து திருமணமான பத்தாவது நாளில் தனது வீட்டிற்கு வந்திருந்த rithanya நடந்ததை பற்றி தனது பெற்றோரிடம் கூறியுள்ளார். ஆனால் அவர்கள் வாழ்க்கை என்றால் இப்படித்தான் இருக்கும், நாம் தான் அனுசரித்து போக வேண்டும் என்று ஆறுதல் கூறி அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து கணவர் வீட்டில் கொடுமை தாங்க முடியாமல் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அவிநாசியை அடுத்த சேயூரில் சாலையோரத்தில் காரை நிறுத்திவிட்டு தென்னை மரத்திற்கு பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்தை குடித்து தற்கொலை செய்து கொண்டார். முன்னதாக தனது இந்த முடிவிற்கு வாட்ஸ்அப் ஆடியோவை தனது பெற்றோருக்கு அனுப்பி வைத்து உள்ளார். அதில் தன்னிடம் மாமியார், மாமனார் மற்றும் கணவர் மன ரீதியாக கொடுமைப்படுத்தியதாகவும் இதற்கு மேல் தன்னால் சகித்து கொண்டு வாழ முடியாது என்று கூறியுள்ளார். மேலும் இந்த வாழ்க்கையை விட்டு வேறு ஒரு வாழ்க்கையை தேர்வு செய்ய முடியாது என்று கூறியுள்ளார். என்னை மன்னித்து விடுங்க அப்பா என்று கூறியிருந்தது மனதை கதிகலங்க வைத்தது. தனது இறப்புக்கு காரணம் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி, கணவர் கவின்குமார் மூன்று பேர்தான் என்று கூறியிருந்தார். இந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சியின் தலையீடு இருப்பதாக ரிதன்யாவின் தந்தை குற்றம் சாட்டியிருந்த நிலையில் அதற்கு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை வழக்கில் காங்கிரஸ் தலையிடாது என்று தெரிவித்து இருந்தார். தொடர்ந்து ரிதன்யாவின் தற்கொலை வழக்கில் அவரது கணவர் கவின்குமார், மாமனார் மற்றும் மாமியார் ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாவட்ட நீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி கவின் மற்றும் அவரது பெற்றோர் மனு தாக்கல் செய்து இருந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ரிதன்யாவின் தந்தை இடையீட்டு மனுவை தாக்கல் செய்து உள்ளார்.
இது தொடர்பான வழக்கு நேற்று மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் முதல் தகவல் அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. ரிதன்யா இறப்பிற்கு வரதட்சணை கொடுமை மட்டும் காரணம் இல்லை, வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமைகள் நடந்து உள்ளதாக கூறப்பட்டு உள்ளது. மேலும் இந்த வழக்கை ஜூலை ஏழாம் தேதிக்கு நீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டு உள்ளது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.